Hello friends, welcome back to my channel Madurai South Indian Cooking. நம்ம சேனலில் ரவையும் தேங்காய் பாலையும் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு கப் ரவை 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரவை பொன்னிறமாக வறுபடட்டும். நான் ரவையை ப்ரௌன் கலரில் வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு 5-6 முந்திரி பருப்பை அதில் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு ப்ரௌன் கலர் ஆகட்டும். ரவை ப்ரௌன் கலரில் வறுபட்டுருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் எந்த கப்பு ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் 2 கப்பு வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். மொதல் தண்ணி வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துடலாம். இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியும் தேங்காய் பாலும் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரவையை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம்.
ம்.
தேங்காய் பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து வறுத்து வச்ச ரவையை சேர்த்துடலாம்.
ம்.
ரவை வெந்துருச்சு. இதோட ஜீனி சேர்த்துடலாம். எந்த கப்பு நீங்கள் வந்து ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்புக்கு 1.25 கப்பு ஜீனி கரெக்டாக இருக்கும். ஜீனி சேர்த்துடலாம். 1.25 கப்பு ஜீனி சேர்த்துருக்கேன்.
ம்.
ஜீனி நல்லா மெல்ட் ஆகி ரவையும் ஜீனியும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரை வெயிட் பண்ணலாம்.
பண்ணிட்டேன்.
கேசரி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அதை வச்சுருந்தீங்கன்னா
ம். ம்.
வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துடலாம்.
பண்ணிட்டேன்.
இப்போ தேங்காய் பால் ரவா கேசரி ரெடி. இந்த தேங்காய் பால் ரவா ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.